அக்கா வந்து பரீட்சையில கூட இப்படிலாம் எழுதியிருக்காது, பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்காங்க. ஆண் அதிகம் பாவமாவது காதல் வாழ்க்கையிலேயா கல்யாண வாழ்க்கையிலேயாங்கிற தலைப்புல கல்யாண வாழ்க்கையில் தான் என்கிற அணி சார்ந்து பேச அன்பு அக்கா தீபா அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்து ஏத்து அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்றோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. எடுத்தெடுப்புல ஏன் ஆம்பளை சாமியை கூப்பிடுறேன்?
ம்
பாவப்பட்ட ஜீவன்கள். இல்லை உங்களுக்கெல்லாம் என்னல பிரச்சனை? இல்லை உங்க பிரச்சனையில எங்க பிரச்சனையை நினைக்க விட்டுட்டிய பத்தியலா? இல்லை நீங்க நாலு பேர் கை தட்டினாதால அடுத்த pattimandramத்துக்கு எங்களை கூப்பிடுவாங்க. அங்க பாரு, அங்க பாருல வெக்கமால அவ்வளவு கையை தட்டி உற்சாகமா இருக்காள்வ. காதல் தோல்வியாடா? ஆ டேய் ஒன்னே ஒன்று சொல்றேன்டா, காதல் தோல்வியில இருந்துச்சுன்னு வச்சுக்கே வெறும் தாடி வளர்த்துட்டு அதோட சந்தோஷமா விட்டுறலாம். ஆனா வாழ்க்கைங்கிற இந்த கல்யாண வாழ்க்கைக்குள்ள வந்தேன்னு வச்சுக்கயே, நாளைக்கு பிள்ளைய படிக்க வைக்கணும், பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி கொடுக்கணும், தொந்தரவு பண்ணி விடுவாள. நடுவர் அவர்களே, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ பாடுங்க.
உருகி உருகி பாட்டை பாரதியார் பாட்டை விட இந்த பாட்டுக்கு பவர் அதிகம். அதாவது கல்யாண வாழ்க்கை தான் அவங்களுக்கு அப்படியே சந்தோஷத்தை கொடுக்குதாங்க. ஏண்டா சந்தோஷத்தை கொடுக்குன்னா ஏன்டா அப்படி தெரு தெருவா காலையிலே ராத்திரி pattimandram பேசிட்டு அலையிறீங்க? அந்த மூஞ்ச பார்க்க முடியாம தான் நான் டெய்லி கிளம்பிடுறேன். நல்லா கேட்டுக்கங்க நடுவர்களே.
ஆ
அதாவது சாகிறதுன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தூக்கு மாட்டிக்கிட்டு செத்தான, லாரியில் விழுந்து செத்தான, எல்லாம் ஒன்று தானப்பா.
ஆமா,
எனக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்கு, எனக்கு ஜாலியாக இருக்கு. ஆனால் என் வீட்டுக்காரருக்கு
அவர் காலி.
சாப்பாடு போடும்போது நான் உட்பட சாப்பாடு போடும்போது தான் பொம்பளை புத்தியையே காட்டுவான்.
ஆ
காலையிலேருந்து கத்துவான், அமைதியாகவே இருப்பான், பார்த்துட்டே இருப்பான்.
ம்
உண்மையிலே பொம்பளை அமைதியாக இருந்தால் தான் ஆம்பளை பயந்தே போயிடுவான்.
ம் அதான் ஆபத்து.
ஆமாம், சாப்பாடு போடும்போது சொல்லுவான், என்ன டாக்டருக்கு கேட்டாங்க, என் நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுவான். அடுத்த வாயை எடுத்து வைக்கிறதுக்குள்ள என்னை இன்ஸ்பெக்டருக்கு கேட்டாங்க, நீங்க சாப்பிடுங்க.
ம்
என் கிறகம் இந்த கரக கும்பல்லாம் மாட்டிக்கிட்டே எல்லாம் எங்க அப்ப கருவாய சொல்லணும், நீங்க சாப்பிடுங்க. நிம்மதியா ஒரு சாப்பாடை சாப்பிட முடியுதா? நடுவர்களே, இன்னொன்று ஒன்று சொல்றேன். என்னைய பிக் பாஸ்ல கூப்பிட்டாங்க தெரியுமா?
ச்சே.
நான் போவே மாட்டேன்ட்டேன்.
ஆ.
நூறு நாள் நூறு நாள் என் புருஷனை பிரிச்சு, ஏம்மா என் புருஷன் மேல காதல் நினைச்சி அம்மா, காதலும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை. நூறு நாள் கழிச்சு நான் வந்தேன்னா என் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவன் சித்தியை ரெடி பண்ணிடுவான். இப்போ எவ்வளோ கட்டி கட்டி காப்பாற்ற வேண்டியிருக்கு. நடுவர்களே, காதல் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொது உடைமை. யார் வேணாலும் யாரையும் காதலிக்கலாம், அது அவரவருடைய தனிப்பட்ட உரிமை.
ஆமா. ம்.
ஆனா இந்த காதல் எப்பொழுது கசப்பாக மாறுகிறது என்று தெரிந்தா, திருமணம் என்ற பந்தத்தில் என்று அடியெடுத்து வைக்கிறாங்களோ அப்ப கசப்பா ஆயிருது.
அதான் உண்மை.
கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் விக்கிருச்சு.
ச்சே, துடிச்சிருப்பாரே.
ஆமா, அதே மாதிரி என் காதல் எனக்கு ஒரு நாள் விக்கிருச்சு. நான் துடிச்சு போயிடுச்சு.
ஆ.
தண்ணி குடிங்க தண்ணி குடிங்கன்னு. வேணாண்டா வேணாண்டா, விக்குனா எல்லாரும் தண்ணி தானே குடிப்பாங்க, தண்ணி குடிங்கன்னு.
ம்.
இல்லடா, தண்ணி குடிச்சேன்னா உள்ள இருக்கிற நீ மூழ்கி பேர்வடி தங்கம் அப்படின்னாரு.
ஆஹா. ஆ.
கடைசி வரைக்கும் பாதிக்கப்படுறது யாரு?
ஆம்பளைதான்.
ஆம்பளை தான். ஆம்பளை பாவம், ஆம்பளை பாவம், ஆம்பளை பாவம். அதுவும் கல்யாண வாழ்க்கையில ஆம்பளை ரொம்ப ரொம்ப பாவம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமனை பாருங்களேன், நாளைக்கு நீ காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லும் போதும் அவர் முகம் மாறல. நாளைக்கு நீ தாண்டா இந்த நாட்டுக்கே ராஜான்னு சொல்லும் போதும் அவர் முகம் மாறல. இப்ப இந்த ஆண்கள் பாருங்கங்க, எல்லாவற்றையும் ஒரே மாதிரியே எடுத்துக்கிற பாவப்பட்ட ஜென்மமா ஆண்கள் தான் இருக்கு. அதுவும் கல்யாண வாழ்க்கையில ரொம்ப அதிகமா பாவப்பட்டிருக்கோம் அப்படின்னு தீபாக்கா பேசி முடிச்சிருக்கிறாங்க.